வணக்கம்.
வணக்கம். இது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி. எமது சர்வதேச நேர்களை குளோபல் டிவியூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம் சுவந்தா துசிதர்.
ரியாஸ் ஹாரிஸ்,
முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனித உரிமைகள் தொடர்பில் பேசும் நாடுகளில் இடம்பெறுகின்ற மனித உரிமை மீறல் தொடர்பில் ஆராய்வது யார்? ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் கேள்வி. மாகாண சபை நிதியில் 85% பராமரிப்பு செலவு, 15% மக்களின் அபிவிருத்திக்கு. போதைப்பொருள் கடத்தற்காரர்களிடம் மலையக இளைஞர்கள் சிக்கியுள்ளனர். சமிந்த விஜயசிறி சபையில் கருத்து. பல்கலைக்கழக மாணவர்களை கலைக்க கொழும்பில் இன்றும் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம். இலங்கை கிரிக்கெட் நிறுவன தலைவர் பதவிக்கு ஷம்மிடி சில்வா தெரிவு.
கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் தொடர்பிலான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
கொழும்பில் இன்று நடைபெற்ற பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டனர். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் சிலருக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டமைக்கு எதிராகவும் மேலும் சில கோரிக்கைகள் முன்வைத்தும் பல்கலைக்கழக மாணவர்கள் கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மருதானை தொழில்நுட்ப கல்லூரிக்கு அருகில் இவர்களின் பேரணி ஆரம்பமானது. பின்னர் அவர்கள் லோட்டஸ் வீதியூடாக ஜனாதிபதி செயலகம் வரை செல்ல முயற்சி செய்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.
இன்று பிற்பகல் பாராளுமன்ற சபை அமர்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அரசியலமைப்பு பேரவை மற்றும் 19வது அரசியலமைப்பு திருத்தம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
මම ඉතා පැහැදිලිවම කියන්නට ඕනේ.
நான் தெளிவாக ஒரு விடயத்தை கூற வேண்டும். உயர் நீதிமன்றத்துக்கு அல்லது மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ள நீதிபதிகள் தொடர்பில் எனது ஆட்சேபனைகள் இல்லை. நான் நியமிக்கப்பட்டதன் பின்னர் என்னால் உருவாக்கப்பட்ட பிள்ளையே 19வது அரசியலமைப்பு திருத்தமாகும். உலகில் எந்த தலைவரும் செய்யாத விடயத்தை நான் செய்துள்ளேன். அதிகாரத்துக்கு வந்ததன் பின்னர் நான் அதிகாரத்தை குறைத்தேன். அவ்வாறே நான் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கினேன். எனினும் 19வது திருத்தம் என்ற தூய்மையான பிள்ளை இன்று துன்புறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையில் பாரிய குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களின் அட்டகாசங்களை பார்த்து நீதி அமைச்சருடன் கலந்துரையாடி அவர்களை அங்குணுகுலபலசவுக்கு மாற்றினோம். இந்த விடயம் தொடர்பில் பதில் வழங்குமாறு மனித உரிமை ஆணைக்குழு பாரிய பட்டியலொன்றை விசேட அதிரடிப்படையின் தலைமை அதிகாரிக்கு அனுப்பி வைத்திருந்தது. எனது உரையின் பின்னர் மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவர் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து வெளியிட்டிருந்தார். ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். எனவே அவ்வாறு ஜனாதிபதி பேசுவதனால் தம்மால் பணியாற்ற முடியாது, எனவே விலகிச் செல்வதாக அவர் கூறியுள்ளார். நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். 21 மில்லியன் மக்களின் மனித உரிமைகளையா மனித உரிமை ஆணைக்குழு பாதுகாக்கின்றது? இல்லாவிட்டால் பாதாள உலக கோஷனின் மனித உரிமைகளையா இவர்கள் பாதுகாக்கின்றார்கள்? அமெரிக்காவில் உள்ள சிறைச்சாலைகள் தொடர்பில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எம்மை சுட்டிக்காட்டிய மனித உரிமைகள் தொடர்பில் பேசுகின்றனர். குற்றவாளிகளின் மனித உரிமைகள் தொடர்பில் பேசுகின்றனர். அரசியலமைப்பு பேரவை இதுவரை 14 நீதிபதிகளின் பெயர்களை நிராகரித்துள்ளது. சிலரின் பெயரை நான் 3 தடவைகள் அனுப்பியுள்ளேன். அந்த நீதிபதிக்கு அரசியலமைப்பு பேரவைக்கு முன்பாக வர முடியாது. எனவே அவர்கள் தமது கவலையை கூற முடியுமான இடத்துக்கு வந்து கூறுகின்றனர். தமக்கு ஏன் பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்று காரணங்களை அறிந்து கொள்ளும் உரிமை அவர்களுக்கு இருக்கின்றது. 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் திகதி 19வது அரசியலமைப்பு திருத்தத்தை நிறைவேற்றும் பொழுது கரு ஜெயசூரிய இந்த சபையில் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை நான் இங்கு வாசிக்கின்றேன். அரசியல் மயமாகியுள்ள சமூகம், அரசியல் மயமாகியுள்ள அரசு சேவை, அரசியல் மயமாகியுள்ள போலீஸ், அரசியல் மயமாகியுள்ள நீதிமன்றம் என்பவற்றை தூய்மைப்படுத்துவதற்கு எமக்கு சிறந்த பிரஜைகள் அவசியமாகும். நாம் இன்று அதனையே எதிர்பார்க்கின்றோம். நாம் மக்களுக்கு அதனையே கூறினோம். ஆணைக்குழுக்களுக்கு அரசியல்வாதிகளை மாத்திரம் நியமிக்க எதிர்பார்ப்பதாக இருந்தால் கௌரவ சபாநாயகரே, இந்த சட்டம் மூலம் தொடர்பில் பேசி பலனில்லை, இதனை கொண்டு வந்தும் பலனில்லை. கௌரவ சபாநாயகரே, நீங்களே இவ்வாறு கூறியுள்ளீர்கள்.
ஏன் அவர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள் என்பதனை பெயர்களை அனுப்பும் ஜனாதிபதிக்கு கேட்கும் உரிமை இல்லையா? 31A பிரிவின் கீழ் செயற்பட்டு அரசியலமைப்பு பேரவையின் செயற்பாடுகள் தொடர்பில் ஆராய்வதற்கு எனக்கு சட்டபூர்வமான பொறுப்பு இருப்பது மாத்திரமின்றி ஒழுக்கமான பொறுப்பும் இருக்கின்றது. உயர்நீதிமன்ற வழக்கு தீர்ப்பில் ஒரு விடயம் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அதிகாரத்தை கடந்து அரசியலமைப்பு பேரவையினால் செயற்பட முடியாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிபதிகள் மாத்திரமல்ல, சட்டமா அதிபர், பொலிஸ் மா அதிபர் ஆகியோரை தெரிவு செய்யும் பொழுதும் அரசியலமைப்பு பேரவை அன்று முன்னெடுத்த செயற்பாடுகள் நான் அறிந்த வகையில் அது சரியான செயற்பாடுகள் அல்ல. அந்த பதவிகளுக்கு நியமிக்கப்பட்ட நபர்கள் தொடர்பில் இன்று நாட்டில் பல பிரச்சனைகள் உள்ளன. குறிப்பாக பொலிஸ் மா அதிபர் தொடர்பில் எனக்கு கிடைத்த நம்பிக்கையான தகவல்களின் அடிப்படையில் நான் முன்வைத்த பரிந்துரைகள் பிரதம நீதியரசரினால் எவ்வித எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்படவில்லை என்று அறிந்தேன். அவை அனைத்தையும் பிரதம நீதியரசர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக எனக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த அடிப்படையில் எனது சிபாரிசுகளை நிராகரிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவைக்கு உள்ள அதிகாரம் என்ன என்பது எனக்குள்ள பிரச்சனையாகும். இதன் மூலம் அரசியலமைப்பு பேரவை நீதிமன்ற அதிகாரம் மற்றும் எனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை தேவையென்றே புறக்கணித்துள்ளது என்பது தெளிவாகின்றதல்லவா? எனது நிலைப்பாடு இது ஒரு பாரிய அரசியலமைப்பு மீறலாகும். கடந்த 4 வருடங்களில் அரசியலமைப்பு பேரவை கடைபிடிக்க வேண்டிய செயற்பாடுகளை உரிய முறையில் மேற்கொள்ளாமையே இதற்கான காரணமாகும்.
කර්තව්‍යයන් ඉටු කිරීමට අදාළව රීති සෑදීම ආදී සුවිශේෂ කර්තව්‍යයන් නිසි ආකාරයෙන් සිදු නොකිරීමයි.
பாராளுமன்றத்தில் 10 புதிய மின்தூக்கிகளை பொருத்துவதற்கு 100 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்படவுள்ளமை தொடர்பில் நாம் நேற்று சுட்டிக்காட்டியிருந்தோம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் மின்தூக்கியில் அகப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட நிலைமையை கருத்தில் கொண்டே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 12 பேர் மின் தூக்கியில் 15 நிமிடங்களுக்கும் அதிக நேரம் அகப்பட்டிருந்தனர். இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் என்ற பேதமின்றி பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் கருத்துக்களை முன்வைத்ததுடன் இறுதியில் 10 புதிய மின்தூக்கிகளை பொருத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. தலா 10 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 10 மின்தூக்கிகளை பொருத்துவதற்கு 100 மில்லியன் ரூபாய் உடனடியாக செலவு செய்யப்படவுள்ளது. பாராளுமன்றத்திற்கு புதிய மின்தூக்கிகளை பொருத்துவதற்கான தேவை இருப்பின் அந்த தேவை தொடர்பில் நாம் கேள்வி எழுப்பப் போவதில்லை. எனினும் 100 மில்லியன் ரூபாவை உடனடியாக செலவிட்டு முன்னுரிமை வழங்கி முன்னெடுக்கப்பட வேண்டிய மக்கள் சேவைகள் இன்னும் எத்தனை உள்ளன?
தேசிய தொழிற்சங்க மத்திய நிலையம் இன்று நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அரசாங்கம் முக்கியத்துவம் வழங்குகின்ற விடயங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
අනිවාර්යයෙන්ම මේ පාර අයවැයෙන් ප්‍රකාශයට පත් කළ යුතුයි 2016 ජනවාරි පළවෙනිදා සිට අහෝසි කරන ලද විශ්‍රාම වැටුප ඒ ක්‍රමය නැවත අහෝසි කරලා පරණ ක්‍රමයට යනවා කියලා.
2016 ஜனவரி 1ஆம் தேதி ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய முறைமையை மீள செயற்படுத்தி பழைய முறைக்கு செல்வதாக கட்டாயமாக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்க வேண்டும். ஏனெனில் அரசாங்கத்தின் இறுதி வரவு செலவு திட்டம் இதுவாகும். மீண்டும் ரணில் விக்ரமசிங்கவால் வரவு செலவு திட்டங்களை முன்வைக்க முடியும் என நம்பவில்லை.
මේ ආණ්ඩුවේ අන්තිම අයවැය මේක. ආයි රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට අයවැයවල් ඉදිරිපත් කරන්න පුළුවන් වෙයි කියලා අපි විශ්වාස කරන්නේ නැහැ.
தாம் பிரதமராக பதவியேற்ற போது ரத்து செய்த மக்களின் உரிமைகளை அரசாங்கத்தை விட்டு செல்வதற்கு முன்னதாக திருத்திக் கொண்டதாக அவரின் வரலாற்றில் சற்றேனும் சிறந்ததாக குறிப்பிட முடியும்.
ඒ නිසා තමන් අග්‍රාමාත්‍යවරයා හැටියට ඉද්දි මේ රටේ ජනතාවගේ අයිතිවාසිකමක් අහෝසි කරා අග්‍රාමාත්‍යකම දාලා ආණ්ඩු දාලා යන්න කලින් ඒක නිවැරදි කරලා ගියොත් එතුමාගේ ඉතිහාසයේදී චුට්ටක් හරි හොඳ වෙයි.
2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதியிலிருந்து வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்ட போது அதிகரித்த வாழ்க்கை செலவுக்கு அமைய அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். தனியார் துறை ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு கோரப்படுகின்றது.
අනිවාර්යයෙන්ම තමන් රුපියල් 10,000ක වැටුප් වැඩිවීමක් අපි ඉල්ලනවා.
රුපියල් 1000 වැඩි කිරීම සඳහා වසර ගණනාවක් තිස්සේ මුල් සටන් කරනවා.
ඔව්.
හැබැයි පාර්ලිමේන්තුවේ විදුලි සෝපානය ඉන්නයි හිර වුණේ මිලියන 100ක් වෙන් කරලත් ඉවරයි.
දැන් ප්‍රශ්නේ තියෙන්නේ ඒ තරම් වටිනා මිනිස්සු ටිකක් රැකගන්න එපා. නැත්නම් රටට මේ වගේ දේවල් කරන්න බෑනේ.
பிரச்சனை என்னவென்றால் அந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டும் அல்லவா?
ඒකනේ තියෙන ප්‍රශ්නේ.
அதுவல்லவா பிரச்சனை.
අපිට මේ කෙලවිල්ල කෙලවිලා තියෙන්නේ මේ වගේ මිනිස්සු නිසා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் போராட்டம், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை, பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பீடிக்கப்பட்டுள்ள விதம் தொடர்பில் கவனம் செலுத்தி நாம் ஊடக நிறுவனங்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம்.
ඉතින් ප්‍රශ්නේ තියෙන්නේ අපේ රටේ වතුකම්කරුවන්ගේ මේ සටන, වතුකම්කරුවන්ගේ සැබෑ ජීවිතය, වතුකම්කරුවා පීඩාවට පත් වෙලා තියෙන ආකාරය පිළිබඳව මාධ්‍ය ආයතන වලට අපි ඉල්ලීමක් කරනවා.
பாராளுமன்றத்தில் மின்தூக்கி செயலிழந்த போது 20 நிமிடங்களை ஒதுக்கியதை போன்று நேரத்தை ஒதுக்கினால் அரசாங்கத்தால் திரும்பி பார்க்காதிருக்க முடியாது போகும்.
අර පාර්ලිමේන්තුවේ විදුලි සෝපානයේ විනාඩි 20ක් හිර වෙලා ගත කරපු වෙන් කරපු කාලයම දුන්නොත් එහෙම ආණ්ඩුවට ආපහු බලන්න බැරි වෙයි.
அவர்களுக்காகவும் போதுமான அளவு நேரத்தை ஒதுக்குங்கள். நாம் மின்தூக்கிகளை கண்டதைப் போன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனையும் உள்ளது என்பதை காண முடியும்.
ආණ්ඩුවට අහක බලාගෙන ඉන්න බැරි වෙයි. දකින්න පුළුවන් වෙයි.
கிழக்கு மாகாணத்தில் தொடர்ந்தும் மாடுகள் உயிரிழந்து வருவதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
மட்டக்களப்பு கரடியனாற்றில் வசிக்கும் தம்பித்துரை தங்கராசாவின் குடும்பத்தில் 5 பேர் உள்ளனர். தங்கராசாவின் ஜீவனோபாயம் கால்நடை வளர்ப்பாகும். பால் உற்பத்தி மூலம் கிடைக்கும் வருமானத்தில் வாழ்ந்த இந்த குடும்பம் தற்போது பொருளாதார ரீதியாக பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. 4 மாடுகளும் 5 ஆடுகளையும் பறிகொடுத்து எதிர்கால வாழ்வினை கொண்டு செல்வதில் சவாலினை இவர்கள் எதிர்கொண்டுள்ளனர். தற்காலிக குடிசையில் வசித்து வரும் தங்கராசாவின் வருமான இழப்பு ஈடு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது.
6 மாடு செத்து போச்சு. நான் இதாதான் பால் கறந்து இதாதான் இந்த ஜீவியம் போகுது.
வீடும் இல்லை, வாசலும் இல்லை, மடமையும் மட்டும் அதுக்கும் தோண்டி தரத்துக்கும் தரும் இல்லை. நாங்கள் எங்களுக்கு உழைச்சி தரத்துக்கு கூட தரும் இல்லை. நாங்கள் களத்துக்கு போய் கதிர் உறங்கி தான் நாங்கள் சோறு சாப்பிட்றோம். நாங்கள்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் இழுப்பையடிச்சேனை பகுதியில் இன்று 7 மாடுகள் உயிரிழந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை இழுப்பையடிச்சேனை மற்றும் மாவடியோடை ஆகிய பகுதிகளிலும் ஆடுகள் உயிரிழந்து வருவதாக பண்ணையாளர்கள் கூறுகின்றனர். கரடியனாறு மிருக வைத்தியர் காரியாலயத்தினால் ஆடுகளுக்கு இன்று தடுப்பூசி ஏற்றப்பட்டது.
இது மட்டும் எங்களுக்கு ஒரு 10 ஆடு கிட்ட, குட்டி ஒரு 5, பெரிய ஆடு ஒரு 5 கிட்ட செத்து செத்து போயிட்டு.
අපි බ්ලඩ් සාම්පල් යවපු ඒ වගේ රිපෝට්
நாங்கள் அனுப்பிய இரத்த மாதிரிக்கான ரிப்போர்ட் கிடைத்துள்ளது. அதன் பிரகாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. கரடியனாறு பகுதியில் கால்நடைகளின் இனப்பெருக்கம் அதிகமாக உள்ளது. அதற்கேற்றால் போல் இங்கிருக்கும் மேய்ச்சல் தரை குறைவாக உள்ளது. கால்நடைகளின் உணவு தேவைக்கேற்ப இங்கிருக்கும் மேய்ச்சல் தரை குறைவு என்பதால் தான் கால்நடைகள் இறக்கின்றன என நான் நினைக்கின்றேன்.
සතුන්ව කන්නේ නැති නිසා තමා ගොඩක් වෙලාවට මෙහෙම වෙන්නේ කියලා තමා මම නම් හිතන්නේ.
திருகோணமலை கண்டல்காடு பகுதியில் 3 மாடுகள் உயிரிழந்துள்ள காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகியது.
ஓ, நிரந்தரமான மேய்ச்சல் தளமும் இல்லை எங்களுக்கு. இந்த வெள்ளாமட்டி 3 நாளில் வயல் அடிக்கிறாங்க. எங்களை வாழ்வாதாரம் தான் 35-40 மாடு செத்து போச்சு எங்களுக்கு. இப்போ இதால் எவ்வளோ நஷ்டம் வீடு, 30-40 லட்சம் நஷ்டம் வீடு.
இதோட 76 மாடு செத்துருக்கு. பொருளாதார பிரச்சனையாக இருக்குது. 76 மாடு செத்தா எத்தனை லட்சம் பாருங்கன்னு நீங்களே கணக்கிட்டு பாருங்கள். இது உரியவர்கள் இது சம்மந்தப்பட்டு இதுக்குரிய மேய்ச்சத்தளத்தை எடுத்து பெற்று தரணும்.
பாராளுமன்றத்தில் இன்று தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
සුබ සාධන කටයුතු සඳහා මේ කියන වතු සමාගම් කරනවා කියන කාරණේ ඔබතුමා එකඟ ඇති මම මේ අහන පිළිතුරට මම කිසිසේත්ම සැලසුමකට පත් වෙන්නෙත් නෑ.
தோட்ட கம்பெனிகள் தொழிலாளர்களுக்கான நலன்புரி விடயங்களை சரியாக செய்திருந்தால் நீங்களும் தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்திருக்க வேண்டிய அவசியமில்லை.
මම සතුටු වෙන්නෙත් නෑ.
அந்த நிறுவனங்கள் சரியாக தமது சேவையை செய்திருந்தால் அரசாங்கம் இன்று பாரிய நிதியை சேமித்துக் கொள்ள முடியும் என்பது மாத்திரமின்றி தொழிலாளர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்காது.
මේ පිළිතුර පිළිබඳව මේ වතු සමාගම් මේ කාර්යභාරය නිසි කරනවා නම් මම හිතන්නේ ඔබතුමාටත් අර සීන හදන්න වෙන්නේ නෑ. ඒ කියන කාර්යභාරය මේ සමාගම් නිසි කරනවා නම් පැහැදිලිවම රජයක් හැටියට අපිට විශාල මුදලක් ඉතුරු වෙනවා වගේම ජනතාවගේ දරුවෝ ඔබතුමා.
இன்று தெரிந்தோ தெரியாமலோ போதைப் பொருள் கடத்தல்காரர்களின் வியாபாரத்திற்கு மலையக இளைஞர்கள் அதிகளவில் சிக்கியுள்ளனர்.
පෞද්ගලික සමාගම වලින් වෙන ගැටලු සම්බන්ධව ගරු අග්‍රාමාත්‍යතුමා අපිට ඒ සම්බන්ධ උපදෙස් දීලා තියෙනවා.
தனியார் நிறுவனங்கள் தொடர்பிலான பிரச்சினைகள் தொடர்பில் நாம் பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளோம்.
ගරු කතානායකතුමනි, මේ පිළිබඳව මගේ ගරු නවීන් දිසානායක ඇමතුමාත් එක්කත් අපි වෙනම දැන් PMMD division එකේ ප්ලාන්ටේෂන් මැනේජ්මන්ට් ඒ ආම්පුතු සංගමයත් එක්කත් ඒ කටයුතු අපි කරගෙන යනවා ගරු කතානායකතුමනි.
அமைச்சர் நவீன் திசாநாயக்கவுடன் இணைந்து பெருந்தோட்ட முகாமைத்துவ பிரிவில் தனியான பிரிவொன்றை ஸ்தாபித்து தெளிவுபடுத்தும் செயற்பாட்டை முன்னெடுத்து வருகிறோம்.
කර්මාන්ත පුද්ගලික ආයතන සමග කරනකොට මං හිතන්නේ 12,000කට වැඩි කම්කරුවන් ඉන්න බව ඔබතුමා දන්නවා.
பெருந்தோட்டத்துறை தொடர்பில் பேசும்போது 12,000க்கும் அதிகமான தொழிலாளர்கள் உள்ளனர். தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 1000 ரூபாவாக அதிகரிக்க நீங்கள் புரட்சியில் ஈடுபட்டீர்கள்.
ඒ වගේම ඔබතුමා මේ පිළිබඳව කම්කරුවන්ගේ වැටුප් රුපියල් 1000 කර ගැනීම සඳහා ඔබතුමා මහා විප්ලවයක් කරගෙන ඔබතුමා එදා ලාම්තෙල් ගෙනල්ලා පාර්ලිමේන්තුවට හලා ගන්න ගියේ.
நீங்கள் அன்று பாராளுமன்றத்திற்கு மண்ணெண்ணெய் எடுத்து வந்தபோது நானும் உங்களுக்கு அருகில் இருந்தேன். தற்போது உங்களுக்கு அகப்பை கிடைத்துள்ளது. எனவே தொழிலாளர்களுக்காக நீங்கள் செய்துள்ள சேவைகள் என்ன என்பதை அறிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
ගරු කතානායකතුමා පැහැදිලි කර ගැනීමක් මමත් ඒ පැත්තෙන් ඔබතුමාගෙන් අහන්න කැමතියි. ගරු කතානායකතුමා පැහැදිලි කර ගැනීමක් මමත් ඒ කම්කරුව පැත්තෙන් ඔබතුමාගෙන් අහන්න කැමතියි.
සතක් ඉඩම්
தோட்ட தொழிலாளர்களுக்கு 7 பர்ச்சஸ் காணி கிடைத்தது எமது அரசாங்கத்தின் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையின் கீழ் என்பதை கூறுகின்றேன்.
අද ගෙවල් හදන්න අයිතිවාසිකම ලැබුණේ මේ රටේ ගරු රනිල් වික්‍රමසිංහ අගමැතිතුමාගේ නායකත්වය තමයි.
அது குறித்து அனைத்து விடயங்களையும் தொழிலாளர்கள் அறிவர்.
ඒ නිසා වතුකර ජනතා සම්පූර්ණයෙන්ම දන්නවා ගරු කතානායකතුමනි.
ஹபுதலை பகுதியில் தன்னெழுச்சி இளைஞர்கள் இன்று கையெழுத்து சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
ஹப்புத்தளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட TPT Pudukkadu, Bandaraheliya ஆகிய பகுதிகளில் இன்று கையெழுத்துகள் சேகரிக்கப்பட்டன. தோட்டத் தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தினை 1000 ரூபாவாக அதிகரிக்க கோரி இந்த கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நீங்கள் சந்தாவாக பெறுகின்ற 150 ரூபாயை அதனையும் மக்களே பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு இலவசமாக சேவைகளை செய்து தருகின்றோம் என்று மக்கள் மத்தியிலே வந்து பகிரங்கமான முறையிலே இந்த மலையக தலைமைகள் கூறுவதற்கு திராணி இருக்கின்றதா, தெம்பு இருக்கின்றதா? பட்ஜெட்டின் மூலம் 50 ரூபாய் பெற்றுத் தருவோம் என்று கூறுகின்றீர்களே, பட்ஜெட் தோல்வியுற்று உற்றுவிட்டால் நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை விற்று எங்களுடைய மக்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய தகுதி உங்களிடம் இருக்கின்றதா?
வடிவேல் சுரேஷ் ஐயா சொன்னார், நாங்கள் போய் அம்மா மருங்க கிட்ட கதைச்சிட்டு வந்து தான் நான் ஒப்பேன். அந்த மேசையை குத்துனாரு. நாங்கள் டிவி எந்த நாளும் பார்க்குறோம், செய்தி எந்த நாளும் கேட்குறோம். ஆனால் ஆளுங்க கிட்ட வந்து எங்ககிட்ட வந்து எந்த விதமான கதையும் இதை பற்றி கதைக்கலை. கதைச்சிருந்தா நாங்கள் அதுக்கான பதில் கொடுத்துருப்போம். அந்த பதில் தவறாக கொடுப்போம்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு தான் நாங்கள் சம்மதிச்சதாக சொல்லி அவர் போய் கையை போட்டுட்டாரு.
அதுதான் உண்மை. ஆனா அவங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்க பிள்ளைங்க அன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிற நேரம் ஒரு புள்ள செத்து இருந்தாலும் அந்த புள்ள எங்க புள்ள, அந்த பிள்ளைங்க செத்து இருந்தா இவங்க எங்க விட்ட ஆட்டத்தை அதுக்கப்புறம் பார்த்துருப்பாங்க. நாங்க கையை போடுறோம், நீங்க எங்க வரைக்கும் எந்த எல்லை வரைக்கும் போய் பேசுறதுனாலும் அதுக்கு துணையா நாங்க நிக்கிறோம்.
அவர் கொழும்பிலே உண்ணாவிரதம் இருந்து நம்மளுக்காக போராடி அந்த 1000 ரூபாய் சம்பளத்தை கூட்டி தருமாறு மிக எவ்வளவோ கஷ்டப்பட்டார். எவ்வளவோ துன்பம் பட்டு, எவ்வளோ ஒரு சாப்பாடும் இல்லாமல், ஒரு தண்ணீரும் இல்லாமல், எவ்வளவோ ஒரு கஷ்டப்பட்டு, எவ்வளோ ஒரு போராடி அவர் ஒரு உயிரை விட்டு என்றால் என்ன நடக்கும்?
திருகோணமலை பெரிய கிண்ணியா பகுதியில் அனுமதி பத்திரமின்றி அகலப்பட்ட சுமார் 15,000 கியூப் மணல் கண்டுபிடிக்கப்பட்டதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது.
பெரிய கிண்ணியா பகுதியில் கிழக்கு கரையோர படையணியின் கடற்படையினர், போலீசார், புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியக உத்தியோகத்தர்களுடன் இணைந்து நேற்று மேற்கொண்ட தேடுதலின் போதே மகாவலி கங்கையை அண்மித்த பகுதியில் மணல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக மணல் அகழ்வில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக போலீசாரும் புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியக அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கவுள்ளனர். மணல் கடத்தலில் ஈடுபடும் கும்பல்களை தடுப்பதற்காக விசேட சுற்றி வளைப்புகளை முன்னெடுத்து வருவதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. இதன்போது மணல் கடத்தலில் ஈடுபட்டிருந்த பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இலங்கை கடற்படை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சூழலுக்கு ஏற்படவிருந்த பாதிப்பு தடுக்கப்பட்டதாகவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඊයේ දිනේදී ත්‍රිකුණාමලය පෙරියකින්යා ප්‍රදේශයේ පස්සට්ටිය කියන ස්ථානයේ ශ්‍රී ලංකා නාවික හමුදාව, ශ්‍රී ලංකා පොලිසිය සහ භූවිද්‍යා සමීක්ෂණ පතාකාර වශයෙන් නිලධාරීන් පිරිසක් සිදු කළ වැටලීමකදී නීති විරෝධී වැලි ගබඩා කිරීමට භාවිතා කළ ගබඩාවක් වැටලීමට සමත් වුණා.
நேற்றைய தினம் பெரிய கிண்ணியா இப்பாசட்டி பகுதியில் கடற்படை, போலீசார், புவிசரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியக உத்தியோகஸ்தர்கள் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக மணல் களஞ்சியப்படுத்தி வைத்திருந்த இடம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டது. இதன்போது அங்கிருந்த 15,000 கியூப் மணல் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை.
ඒත් එක්කම මේ අත්අඩංගුවට ගන්නා ලද වැලි තොගය ඉදිරියේදී රාජසන්තක කිරීමට කටයුතු කරගෙන යනවා.
கைப்பற்றப்பட்ட மணலை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
தமது சேவை மூலம் ஈர்ப்பினை தோற்றுவித்த இலங்கையின் சிறந்த பிரஜைகளுக்கு வி விருது வழங்கும் இறுதிப் போட்டி நேற்று தாமரை தடாக மண்டபத்தில் இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகம், இலங்கை அரசு, பல்வேறுபட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் Newsfirst ஆகியன இணைந்து வி விருது வழங்கும் விழாவை ஏற்பாடு செய்திருந்தன.
சமூகத்துக்கு அமைதியான முறையில் சேவையாற்றுபவர்களை கௌரவித்து ஊக்குவிக்கும் நோக்கில் தேசிய தன்னார்வ தொண்டர் விருதுகள் அல்லது வி விருதுகள் 2011ஆம் ஆண்டு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது.
தன்னலமற்ற துடிப்பான தேசப்பற்றுள்ள 100 இளைஞர்களை தாருங்கள், இந்த நாட்டை மாற்றி காட்டுகின்றேன் என்று சுவாமி விவேகானந்தர் குறிப்பிட்ட அந்த விடயம் தற்போது ஞாபகத்துக்கு.
வருகிறது.
சுயநல நோக்கமற்ற இலங்கை சமூகத்துக்கு சேவையாற்றி கவனத்தை ஈர்த்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டன. 3 மதிப்புமிகு விருதுகள் வயோ நிறுவனத்தின் வலுமிகு பங்களிப்போடு வழங்கி வைக்கப்பட்டன. சமாதானத்தை கட்டியெழுப்ப பாடுபட்டமைக்கான தன்னார்வ தொண்டர் விருதை ஹிலிர் முகமது வென்றெடுத்தார். புற்றுநோய்க்கு எதிரான குழுவை 150 பல்வேறுபட்ட இன மத பின்னணி உறுப்பினர்களுடன் ஹிலிர் நிறுவி செயற்படுத்தி வருகின்றார். மகரகம அபேக்ஷா வைத்தியசாலைக்கு தேவையான பெட் ஸ்கேனர் என அறியப்படும் பாசிச்சான் உமிழ்வு தளக்கர்தர் படையியல் கருவியை பெற்றுக் கொடுப்பதற்கான நிதியை 3 மாதங்களில் சேகரிக்க ஹிலிர் பங்காற்றியுள்ளார். ஆண்டுக்கான இளைஞர் தன்னார்வ தொண்டர் விருதை திலீப் சதுரங்க வெற்றி கொண்டார். கல்வி மூலம் இளைஞர்களை வலுப்படுத்தியமைக்காக இந்த விருதுக்கு திலீப் சதுரங்க பாத்திரமானார். மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் மென்பொருள் பொறியியலாளரான திலீப் சதுரங்க வறிய பின்புலத்தை கொண்ட மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக பங்காற்றியுள்ளார். 2018ஆம் ஆண்டுக்கான தேசிய தன்னார்வ தொண்டருக்கான விருதை செல்விகா சகாதேவன் தனதாக்கிக் கொண்டார். விமோச்சனா இல்லம் என்ற இல்லத்தை 2011ஆம் ஆண்டில் ஆரம்பித்த செல்விகா அந்த இல்லத்தினூடாக போதைப் பொருள் மற்றும் மதுவுக்கு அடிமையானவர்களுக்கான புனர்வாழ்வளிக்கும் செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றார். குறித்த இல்லத்தினூடாக 2011ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரை 400 பேர் புனர்வாழ்வு சிகிச்சை பெற்றுள்ளதுடன் அதில் 70 வீதமானவர்கள் குணமடைந்துள்ளனர்.
ஒரு குடிநோயாளியின் மகளாக வளர்ந்து வாழ்க்கை எனக்கு அதிக பாடங்களை கற்றுத்தந்தது. குடிநோயாளி ஒருவர் குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பத்துக்கு ஏற்படும் கஷ்டங்களை நான் அறிவேன். அந்த வகையில் என்னை போன்று பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்ல தந்தைமாரை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் குடி போதைப் பொருள் பாவனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சேவையை வழங்கி வருகின்றேன்.
யாழ் அச்சுவேலி கைத்தொழில்பேட்டையிலிருந்து வெளியேறும் புகையினால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
யுத்தம் காரணமாக செயலிழந்திருந்த அச்சுவேலி கைத்தொழில் பேட்டை கடந்த 2015ஆம் ஆண்டு மீள ஆரம்பிக்கப்பட்டது. கைத்தொழில் பேட்டையில் பல்வேறு தொழிற்சாலைகள் இயங்கி வரும் நிலையில் அங்குள்ள தேங்காய் எண்ணெய் உற்பத்தி தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் கரும்புகையினால் கடந்த ஒரு வாரமாக பாதிக்கப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். புகையில் இருந்து வெளியேறும் கருப்பு துகள்கள் வீடுகள், கிணறுகள் உள்ளிட்ட பல இடங்களில் விழுவதாக மக்கள் கூறுகின்றனர்.
ஒரு கிழமையா புகை இப்போ 2 நாள் தான் இப்போ கூடின புகை கரியா கிடக்கு.
தேங்காய் எண்ணெய் ஃபேக்டரி என்று சொல்லினோம். அது இந்த புகை சிம்மியில இருந்து வரும் புகை எங்களோட வளவுகளுக்குள்ள, வீடுகளுக்குள்ள, கிணறு எல்லாத்திலேயும் படியுது. இதால் எங்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படும் என்று மிகவும் வருத்தப்படுகிறோம்.
உங்க கைத்தொழில் போட்டைக்கு ஒரு
புகை வந்து கொண்டிருக்குது. இருக்கையில கடை கண்ணுகள் எல்லாம் உருட்டுது, மூச்செடுக்க முடிய கடை.
குளிக்கிற தொட்டிகள் எல்லாம் டஸ்டா இருக்குது. உடுப்புகள் எல்லாம் காய இல்லாம இருக்குது. வீடுகளே சரியான டஸ்டா தான் இருக்குது. இதுக்கு ஒரு நடவடிக்கையை நீங்களாம் எடுக்க வேணும்.
கோப்பாய் பிரதேச செயலக பிரிவிற்கு உட்பட்ட புத்தூர், நவகிரி, தோப்பூர், செல்வநாயகம்புரம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். தமது பிரச்சினை தொடர்பில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு நேற்று முறைப்பாடு ஒன்றை மக்கள் முன்வைத்துள்ளனர்.
இந்த நிறுவனம் தற்போது பரிட்சார்த்தமாக நடைபெற்று வருவதாகவும் உடனடியாக இயந்திர சாதனங்களை நிறுத்த முடியாது என்றும் எங்களுக்கு சொல்லுகின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் எலக்ட்ரிக் கைத்தொழில் பேட்டையினுடைய சுப்ரிண்டனுடனும் சொல்லி இருக்கின்றோம். ஆனால் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அதனை நிறுத்த மறுத்து வருவதாகவும் இந்தியாவிலிருந்து நிபுணர் குழு வந்து ஆராய்ந்த பின்னர், பொறியியலாளர்கள் வந்து ஆராய்ந்த பின்னர் தான் நிறுத்த முடியும் என்று சொல்வதாக கேள்விப்பட்டு வருகின்றோம். உண்மையிலே எங்களுடைய மக்கள் பாதிக்கப்படும் போது அரச உத்தியோகத்தர்களும் அந்த இடத்திலே விரைவாக பிரசன்னமாக வேண்டும். நேற்றைய தினம் தொலைபேசியிலே மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு தொடர்பு கொண்ட போது கூட நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் இன்று வரை அந்த நடவடிக்கை இல்லை.
இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் புதிய தலைவராக சமி சில்வா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்று நடைபெற்ற தேர்தலில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜெயந்த தர்மதாச தோல்வியடைந்தார்.
இலங்கை கிரிக்கெட் நிறுவன தேர்தல் விளையாட்டுத்துறை அமைச்சில் இன்று நடைபெற்றதுடன் இதில் விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் மாவட்ட கிரிக்கெட் கழகங்கள் சார்பில் 142 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றனர். ஷமி சில்வாவுக்கு ஆதரவாக 83 வாக்குகள் கிடைத்ததுடன் ஜயந்த தர்மதாசவுக்கு ஆதரவாக 56 வாக்குகளே அளிக்கப்பட்டன. ரவீன் விக்ரமரத்ன 82 வாக்குகளையும் கங்காதரன் மதிவாணன் 80 வாக்குகளையும் பெற்று உபத்தலைவர்களாக தெரிவானதுடன் அர்ஜுன ரணதுங்கவுக்கு 72 வாக்குகளே கிடைத்தன. 96 வாக்குகளை பெற்ற மொஹாண்டி சில்வா கிரிக்கெட் நிறுவனத்தின் புதிய செயலாளராக தெரிவு செய்யப்பட்டதுடன் அவரை எதிர்த்து போட்டியிட்ட நிஷாந்த ரணதுங்கவுக்கு 43 வாக்குகள் கிடைத்தன. கிருஷாந்த கப்புவாத்த 94 வாக்குகளுடன் உப செயலாளராக தெரிவானார். லசந்த் லியனகே 100 வாக்குகளுடன் புதிய பொருளாளராக தெரிவு செய்யப்பட்டார். 92 வாக்குகளை பெற்ற லலித் ரம்புக்வெல்ல உப பொருளாளராக தெரிவானார்.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை இலங்கை அணி சவாலாக ஆரம்பித்துள்ளது. போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய தென்னாப்பிரிக்கா 222 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்ததுடன் பதிலுக்கு துடுப்பெடுத்தாடும் இலங்கை சற்று முன்னர் வரை ஒரு விக்கெட் இழப்புக்கு 29 ஓட்டங்களை பெற்றிருந்தது.
இத்துடன் நமது 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது.
வணக்கம்.
வணக்கம்.